உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அரிஸ்டலோக்கியா பிராக்டியோலேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆடு தீண்டா பாளை என்று தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று. ஆடு தின்னா பாளை என்று கூட அதற்கு ஒரு பெயர் உண்டு. அதனுடைய இலை சூரணத்தை அரை கிராம் முதல் 1 கிராம் அளவு எடுத்து நீரிலிட்டு காய்ச்சி இனிப்பு சேர்த்து அன்றாடம் சில நாட்கள் காலையிலே மட்டும் வெறும் வயிற்றிலே பருகி வருகின்ற பொழுது இந்த சில் விஷம் என்று சொல்லுகின்ற பூச்சிக்கடிகள், குளவி கடிகள், இவற்றினால் ஏற்படுகின்ற தோல் அரிப்பு, நமைச்சல் இவற்றை போக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இதை சில நாட்கள் தொடர்ந்து கொடுத்து வருவதனாலே தேள்கடி, பாம்பு கடி இவற்றை விஷத்தை இறக்கக்கூடிய ஒரு ஆன்டிடோட் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த ஆடு தீண்டா பாளையினுடைய சூரணம் பெற்றிருக்கிறது என்பதை மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ரிசினஸ் கம்யூனிஸ் என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கேஸ்டர் பிளான்ட், அதாவது விளக்கெண்ணெய் எடுக்கக்கூடிய ஒரு தாவரம். ஆமணக்கு விதையை கேஸ்டர் பீன்ஸ் என்று சொல்லுவார்கள். இந்த ஆமணக்கு விதையை தோல் நீக்கி மைய அரைத்து அதை மேல்பற்றாக போட்டு வருகின்ற நிலையிலே வீக்கம் வலியை குறைக்க செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. த ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சரவாங்கி, மூட்டுகளிலே வீக்கம் காணுவது, காய்ச்சல் காணுவது, த கவுட் என்று சொல்லக்கூடிய நரித்தலைவாதம், இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மேற்பற்று மருந்தாக இந்த ஆமணக்கு விதை விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, மொரிங்கா ஒலிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது த ட்ரம்ஸ்டிக் ட்ரீ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. முருங்கை என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று.
சிக்ரோ என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது முருங்கை விதைகளோடு மிக்குனா ப்ரூரியன்ஸ் என்று சொல்லக்கூடிய பூனைக்காலி வித்து நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த முருங்கை வித்து த ஸ்பெர்ம் கவுண்ட் என்று சொல்லக்கூடிய விந்துகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் விந்துனுடைய மொட்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய பயணத்தன்மையை அதிகப்படுத்துவதாக விளங்குகிறது. நீர்த்த விந்தை கெட்டிப்படுத்தக்கூடியதாக முருங்கை விதை விளங்குகிறது. அதுபோலவே இந்த பூனைக்காலி வித்தும் இறுகிய விந்தை தரக்கூடிய ஒன்றாக, நீர்த்த விந்தை இறுகச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. ஆண்மையை பலப்படுத்துகிறது. தாய்ப்பாலை அதிகம் சுரக்கச் செய்கிறது. இப்படி ஆண் பெண் இருபாலருக்கும் பயன் தரக்கூடியதாக இந்த பூனைக்காலி வித்து விளங்குகிறது. உடலுக்கு உரமூட்டியாகவும் திகழ்கிறது. இதனோடு ஆஸ்பராகஸ் ராசிமோசஸ் என்று தாவர பெயராலே சொல்லப்பெறுவது தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு இன்டர்னல் ஆர்கன்ஸ் என்று சொல்லக்கூடிய உள் உறுப்புகளிலே ஏற்படக்கூடிய புண்கள் அத்துணையும் ஆற்றுகின்ற வல்லமை உடையது. உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியதாக இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு திகழ்கிறது. விந்து உற்பத்திக்கு இது பெரும் பகுதி பலனை தருகிறது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, முருங்கை, பூனைக்காலி, தண்ணீர் விட்டான் கிழங்கு இவை சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம் இன்னைக்கு முருங்கை விதைகளை பயன்படுத்தி நரம்புகளில் ஏற்படும் தளர்ச்சியை போக்கி நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு மருந்து, பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு பலம் தரக்கூடிய ஒரு மருந்து, குழந்தைகளுக்கு இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து, அதே போல ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாட்டை சரி செய்து விந்து அணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கை விதை, தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி, பூனைக்காலி விதை பொடி, பசும்பால், நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நாம் முருங்கை விதைகளை நசுக்கி சேர்க்கணும். முருங்கை விதை காய்ந்த நிலையில் நாட்டு மருந்து கடையில் இந்த மாதிரி கிடைக்கும். நம்ம நாட்டு முருங்கைக்காய் எடுத்து நல்ல முற்றிய முருங்கைக்காயை எடுத்தோம்னா உள்ளே பார்த்தோம்னா இந்த மாதிரி விதைகள் இருக்கும். இந்த விதைகளை நம்ம கலெக்ட் பண்ணி இதை நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இது கெட்டு போகாது. நம்ம 6 மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். இந்த விதைகளை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே விதைகளை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம பச்சையாக விதைகள் இருந்ததுன்னா இந்த பச்சை விதைகளை அப்படியே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காய்ந்த விதைகளை நம்ம பவுடர் பண்ணி வச்சு கூட பயன்படுத்தலாம். இப்போது நம்ம ஒரு 4 விதைகள் எடுத்துக்கலாம். 4லிருந்து 5 விதைகள். இதை லேசாக இடித்து இந்த நீரில் இட்டு கொதிக்க வச்சுக்கலாம்.
நம்ம இடித்து வச்சிருக்க முருங்கை விதையை நீரில் இட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த பச்சை வாடை பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க காய்ந்த விதைகளை பவுடர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் தண்ணியில் நல்லா கொதிச்சுதுன்னா அந்த பச்சை வாடை போயிடும். நம்ம இதோட இப்போ தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி ஒரு கால் தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பையில் உள்ள அழற்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும், கர்ப்பப்பையில் உள்ள தொற்றுகளை போக்கக்கூடிய மருந்தாகவும், கருப்பைக்கு பலம் தரக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். அதே போல் ஆண்களுக்கும் விந்தணு குறைபாட்டை நீக்கக்கூடிய மருந்து அது செயல்படும். இதோட நம்ம பூனைக்காலி விதை பொடி நம்ம ஒரு 500 மில்லிகிராம் அளவு சேர்த்துக்கலாம். பூனைக்காலி விதை பொடி நம்ம அதிகமாக எடுக்கக்கூடாது. அதிகமாக எடுக்கும்பொழுது படபடப்பு உண்டாகும், இதய துடிப்பை அதிகரிக்கும். அதனால் நம்ம அளவாக தான் எடுக்கணும். இதோட நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். முருங்கை விதை, பூனைக்காலி விதை பொடி, தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு, கொதித்ததும் கடைசியாக இதோட நம்ம காய்ச்சிய பசும்பால் சேர்த்துடணும். நம்ம உடலுக்கு பலம் தரக்கூடிய ஒரு நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்டாக இதை எடுத்துக்கலாம். காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதில் அன்றாடம் இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு டயர்ட்னஸ் இருக்காது, நல்லா பிரிஸ்காக இருக்கும். பொதுவாக உடலில் ஏற்படக்கூடிய பலகீனத்தை போக்கி உடலுக்கு பலம் தரக்கூடிய மருந்தாகவும் இருக்கும் இது. முருங்கை விதை, பூனைக்காலி விதை பொடி, தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி, பசும்பால், நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த மருந்தை காலை மாலைன்னு இருவேளையும் பருகிட்டு வரும்பொழுது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாட்டை சரி செய்து விந்து அணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தாக இது செயல்படும். உடலுக்கு வன்மை தரக்கூடிய மருந்தாகவும் கருப்பைக்கு பலம் தரக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, முருங்கை வித்து சூரணத்தோடு பூனைக்காலி வித்து சூரணம், அதனோடு தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணம், இவை மூன்றையும் பாலிலிட்டு கொதிக்க வைத்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் அந்தி சந்தி என்று இரு வேளை ஒரு மண்டலம் பருகி வருகின்ற நிலையிலே த ஸ்பெர்ம் கவுண்ட் என்று சொல்லக்கூடிய விந்துக்களினுடைய எண்ணிக்கை ஒரு சாதாரண மனிதனுக்கு, ஆரோக்கியமான மனிதனுக்கு ஒரு முறை விந்து வெளியாகின்ற பொழுது 120 மில்லியன்ஸ் என்று சொல்லக்கூடிய 12 கோடி உயிர் அணுக்கள் இருப்பது ஆரோக்கியமான விந்து எண்ணிக்கையை குறிப்பதாகும். அதனுடைய ப்ரொக்ரெசிவ் மொட்டைல் என்று சொல்லக்கூடிய பயணத்தன்மை, விரைவாக நீந்தி செல்லும் பயணத்தன்மை 60 விழுக்காடுகள் இருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு ஆண் மலடு இல்லாத ஒரு ஆரோக்கியமான ஒரு உறவை பெற்றுவான் என்பது உண்மை.
இந்த மூன்றையும் சேர்த்து மாதர் பருகுகின்ற பொழுது அவருடைய கருப்பை குற்றங்களை போக்கி மாத விலக்கை முறைப்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. வெள்ளைப்போக்கு இப்படி பல ஒழுக்குகளை நீக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. கருப்பைக்கு நலம் தருகிறது. அது மட்டுமல்லாமல் நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்து நல்ல ஒரு செயல் திறனை தருவது மட்டுமல்லாமல் மூளையினுடைய மெமரி பூஸ்டர் என்கின்ற வகையிலே ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பானமாகவும் இந்த முருங்கை வித்து, பூனைக்காலி வித்து, தண்ணீர் விட்டான் கிழங்கு வித்து சூரணம் என்பது ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, முருங்கை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.